வணக்கம் மக்களே. ஸோ எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக சூப்பராக இருப்பீங்க. ஸோ நம்ம சேனலை பார்த்தீங்கன்னா வீடியோ போட்டு எப்படி ஒரு 2 வாரம் பக்கம் இருக்கும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 3 டிஃப்ரெண்ட் வகையான பம்ப் பற்றி தான் பேச போகிறோம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா half HP monoblock pump, இன்னொன்று வந்து 1 HP monoblock pump, இன்னொன்று வந்து 1 HP open pump. இந்த 3 பம்பை பற்றி தான் இன்றைக்கி பேச போகிறோம். ஸோ நம்ம சேனல் புதுசாக இருக்கிறீங்க, நம்ம வீடியோ புதுசாக பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் தான் நாங்கள் போட்டுட்ருக்கோம். ஸோ வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். மறக்காம வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் தான் இது எல்லாமே. ஸோ வாங்க இப்போ இந்த வீடியோக்குள்ள போகலாம். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 3 டிஃப்ரெண்ட் Types of pumps வச்சிருக்கோம். ஒன்று வந்து half HP monoblock, ஒன்று வந்து 1 HP monoblock, ஒன்று வந்து 1 HP open pump. So 3 different pumps பற்றி ஃபஸ்ட்டு ஓவனாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பேசிக்கான ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் பார்த்துடலாம். அதுக்கப்புறம் இது எங்கே எங்கே யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். அதுக்கப்புறம் நம்ம இதோட ப்ரைஸஸ் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோ ஃபுல்லாக சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நான் இப்போ சொல்கிற இன்ஃபர்மேஷன் எல்லாமே உங்களுக்கு கரெக்ட் கிளியராக இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா half HP monoblock pump பற்றி பார்த்துடலாம். So half HP monoblock pump வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் வீட்டு யூஸுக்கு பண்ணிக்கலாம். ஸோ இதோட ஸ்பெசிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா 20 அடி தண்ணி இழுக்கும், மேலே வந்து 40 அடி தள்ளும். டோட்டலாக ஒரு 60 அடி வேலை செய்யக்கூடிய பம்பு. ஒரு அரை மணி நேரம் யூஸ் பண்ணிங்க அப்படின்னா ஒரு 750 லிட்டர் 1000 லிட்டர் வரைக்கும் நிறச்சி கொடுக்கக்கூடிய கெப்பாசிட்டி இந்த பம்புக்கு இருக்குது. ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா 1 HP monoblock pump. So இதோட பேசிக் ஸ்பெசிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா 1 HP pump, 20 அடி தண்ணி இருக்கும், 80 அடி மேலே தள்ளும். டோட்டலாக வந்து 100 அடி வேலை செய்யக்கூடிய பம்பு. இது வந்து இதுவும் காப்பர் வைண்டிங், 100% காப்பர் வைண்டிங். இது வந்து 1 HP open pump specification பார்த்தீங்கன்னா இது வந்து 1 HP horse power pump வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக 100 அடி வேலை செய்யக்கூடிய பம்பு. இந்த ரெண்டு பம்புக்கு பார்த்தீங்கன்னா சக்ஷன் இருக்கும். அதனால பார்த்தீங்கன்னா 20 அடி சக்ஷன் 20 அடி சக்ஷன் சொல்லுவோம். ஆனால் இந்த பம்ப் வந்து சக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா 10 அடி தொட்டிக்குள்ளே போட்டு நீங்கள் வந்து ஒரு 80 அடி மேலே டேங்க் வச்சுக்கிங்க, ஒரு 2-3 ஃப்ளோர் வச்சுக்கிங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதோட ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் வந்து இவ்வளோ தான். ஸோ இந்த பம்பு வந்து பார்த்தீங்கன்னா அரை மணி நேரத்துக்கு 750 லிட்டர் இல்லை 1000 லிட்டர் நிறச்சி கொடுக்கும். இந்த பம்பு பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு 2000 2500 லிட்டர் நிறச்சி கொடுக்கும். சேம் இதே தான். ஆனால் இதே தான் இதுவும் 2500 லிட்டர் வரைக்கும். ஆனால் இதுக்கு இதுக்கு என்ன டிஃப்ரென்ஸ் கேட்டிங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தொட்டிக்குள்ளே போட முடியாது. தொட்டிக்கு மேலே வச்சு நீங்கள் அப்படியே வந்து சக்ஷன் வாட்டர் சக் பண்ணி மேலே வந்து டெலிவரி பண்ணிக்கலாம். ஸோ இந்த பம்பு பார்த்தீங்கன்னா தண்ணிக்குள்ளேயே போட்டுக்கலாம். ஆனால் பார்த்தீங்கன்னா இதுக்கும் இதுக்கும் கொஞ்சம் ப்ரைஸ் கொஞ்சம் டிஃப்ரென்சஸ் வரும். ஸ்பெசிஃபிகேஷன் சேம் அதே தான். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பேசிக் ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் பார்த்தாச்சு. இது வந்து எங்கே யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத உங்களுக்கு லைனாக நான் சொல்லிட்டே வரேன். ஸோ இதோட அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா வீட்டில் யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு கார்டனிங் யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இப்போ வீட்டுக்கு கார்டனிங் இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து இல்லைனா வந்து நீங்கள் வெளியே ஒரு ப்ளூ பேரல் வச்சுட்டு தண்ணி எனக்கு வரப்போ வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி பர்பஸ்க்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த பம்பு பார்த்தீங்கன்னா சேம் வீட்டுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், நீங்கள் கார்டனிங்கும் யூஸ் பண்ணிக்கலாம், அக்ரிகல்ச்சருக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். 3 பர்பஸ் யூஸ் பண்ணிக்கலாம். 3 பர்பஸுக்கும் நீங்கள் பர்ஃபெக்டாக கரெக்டாக இருக்கும். ஸோ இந்த பம்ப் பார்த்தீங்கன்னா சேம் அதே தான். நீங்கள் டொமஸ்டிக் பர்பஸுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், கார்டனிங்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டே பர்பஸ்ல இரிகேஷனுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இரிகேஷனுக்கு வந்து ஹெவியாக போடலாம். இது வந்து பேசிக்காக இருக்கும். இரிகேஷனுக்கு நீங்கள் வேணும் அப்படின்னா ஹெவி பம்ப் தான் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா வந்து அதிகமாக தண்ணி சப்ளை ஆகி ஸ்ப்ரிங்க்லர் அதுக்காக யூஸ் பண்ணுறதுக்காக சொல்லுவோம். ஸோ இதோட அப்ளிகேஷன்ஸ் 3 வந்து பார்த்தீங்கன்னா இதுதான். ஸோ நிறைய பேர் மிஸ்டேக் பண்ணுறது பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டுமே இந்த மோனோபிளாக் பம்பே வந்து பார்த்தீங்கன்னா கார்பரேஷன் பைப் யூஸ் தண்ணி இழுக்கிறதுக்காக யூஸ் பண்ணுறீங்க. ஸோ இந்த பம்ப் நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஆனால் வந்து எப்படி யூஸ் பண்ணால் தண்ணி வந்து எனக்கு லேசாக வருது அந்த டைமில் நீங்கள் போட்டு இந்த பம்ப் பேசிக்காக யூஸ் பண்ணிக்கலாம். அதே உங்களுக்கு இப்போ ஸ்லோ ஸ்பீடு மாதிரி உங்களுக்கு வந்து இந்த ரெண்டு பம்பு வேலை செய்யாது. ஏன்னா high speed pump, slow speed pump பார்த்தீங்கன்னா அந்த டிசைனே பார்த்தீங்கன்னா தண்ணி வராத தண்ணி உறிஞ்சி மேலே தள்ளுறது அந்த பம்பே வந்து டிசைன் பண்ணிப்பாங்க. இந்த பம்புலாம் பார்த்தீங்கன்னா ஹை ஸ்பீட் பம்ப், இருக்கிற தண்ணியை தண்ணி இழுத்து உங்களுக்கு மேலே தள்ளுறது ரெண்டு பம்ப் யூஸ் ஆகும். ஸோ நிறைய பேர் மிஸ்டேக் பண்ணிடுறாங்க, கார்பரேஷன் பைப்பில் போட்டு அதுக்கப்புறம் மோட்டர் போகிற அளவுக்கு விட்டுறாங்க, அதுக்கப்புறம் பண்ணிடுறாங்க. ஸோ இந்த தப்பை யாரும் பண்ணிடாதீங்க. பேசிக் அப்ளிகேஷன் இதுதான், எங்கெங்கே யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லிட்டேன். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த மூணு பம்போட ப்ரைஸஸ் சொல்லிடுறேன். ஸோ இந்த பம்பு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜிஎஸ்டியோட 3000 வருங்க, ஜிஎஸ்டியோட 3000 வரும். ஸோ இந்த பம்பு பார்த்தீங்கன்னா 1HP மோனோபிளாக்கோடைய ரேட் பார்த்துக்கிட்டிங்கன்னா 4960 ரூபா. ஜிஎஸ்டியோட சொல்கிறேன் எல்லாமே 4960 ரூபா வரும். ஸோ இந்த ஓப்பனல் 1HP pump பார்த்துக்கிட்டிங்கன்னா 5320 ரூபா வரும் ஜிஎஸ்டியோட. ஏன்னா ஓப்பனல் மட்டும் அதிகமாக சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா ஓப்பனல் வந்து தண்ணிக்குள்ளே போகிறதுனால பாடி வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்ல பண்ணியிருக்கும். இதெல்லாமே பார்த்தீங்கன்னா காஸ்டிங் பாடியில் இருக்கும். ஸோ இதோட இது ரேட் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறனால உங்களுக்கு வந்து ரேட் கொஞ்சம் அதிகமாக வரும். ஸோ உங்களுக்கு இந்த மூணு பம்ப் பேசிக் வீட்டில் யூஸ் பண்ணுற மூணு பம்பு, அதுக்கப்புறம் அதோடைய அப்ளிகேஷன் எங்கெங்கே யூஸ் பண்ணலாம், அதுக்கப்புறம் அதோட என்னென்ன ப்ரைஸ் அப்படிங்கிறத நான் ஃபுல்லாக சொல்லிட்டேன். ஸோ இந்த பம்பு உங்களுக்கு வேணும் அப்படின்னா வீடியோக்குள்ளே வர வாட்ஸ்அப் நம்பர் இல்லைன்னா எங்கள் கான்டாக்ட் நம்பர் இருக்கும், மறக்காம எங்களுக்கு மெசேஜ் பண்ணி உங்களுக்கு வேணுங்கிற பம்பை பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இல்லை உங்களுக்கு இன்னும் டீட்டெயில்ஸ் எக்ஸ்ட்ரா வேணும் அப்படின்னா எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணி இல்லை கால் பண்ணி உங்களுடைய என்கொயரிஸ் இல்லைன்னா உங்களுக்கு டீட்டெயில்ஸ் என்னென்ன வேணுமோ நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ நம்ம சேனல் புதுசாக இருக்கீங்க, அப்படியே புதுசாக வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னா அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வீடியோக்கு லைக் பண்ணுங்க. இந்த பம்ப் யாருக்குள்ள பம்ப் வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு இல்லைனா வந்து இந்த வீடியோ யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அவங்களுக்கு அப்படியே ஷேர் பண்ணிவிட்டு இது பண்ணிடுங்க. நான் இதே மாதிரி நான் நெக்ஸ்ட் கண்டென்ட்டோட உங்களை சந்திக்கிறேன். Thank you.